சென்னை தேனாம்பேட்டையில் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரிக்கு பின்னால் உள்ள இடம் இந்த அளவுக்கு பிரபலமாக போகிறது என்று 1967ஆம் ஆண்டுக்கு முன்னால் யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி ஓய்வில்லாமல் நடித்துக் கொண்டிருந்த ஜெயலலிதாவின் அம்மா சந்தியா என்கின்ற வேதவல்லி 24,000 சதுரடி கொண்ட நிலத்தை வாங்கினார். அப்போது அதன் விலை 1,32,000 ரூபாய். மைசூரிலிருந்து சென்னைக்கு ஜெயக்குமார், ஜெயலலிதா இரு குழந்தைகளுடன் வந்து தன்னுடைய தங்கை வித்யாவதியின் வீட்டில் தங்கியிருந்தார் சந்தியா. அவருடன் சேர்ந்து நாடகங்களிலும் சினிமாவிலும் நடித்தார். பிறகு அடையாறு காந்தி நகரில் வாடகை வீட்டுக்கு குடிப்போனார். அடுத்து தி நகரில் உள்ள சிவஞானம் தெருவில் உள்ள வீட்டுக்கு மாறினார். சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்பதே அப்போது சந்தியாவுக்கு இருந்த கனவு. அதற்குள் வெண்ணிறாடை, ஆயிரத்தில் ஒருவன் என்று அடுத்தடுத்து வெற்றி. பல மொழி படங்கள். அப்போது அதிகபட்சமான சம்பளம் வாங்கும் நடிகை என்கிற பெயர். பிஸியான நட்சத்திரமாக இருந்த ஜெயலலிதா அம்மாவை தான் பெருமளவில் சார்ந்திருந்தார். வீடு கட்டுகிற திட்டத்தை எம்ஜிஆரிடம் ஜெயலலிதா சொன்னதும் வாங்கிய நிலப்பத்திரத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்கிறதா என்று சரிபார்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். வீட்டுக்கான வரைபடம் ஜெயலலிதாவின் விருப்பப்படியே தயாரானது. ஏறத்தாழ 21,662 சதுர பரப்பில் கட்டடத்தை கட்டுவதற்கான வேலைகள் துவங்கியது. சந்தியாவின் மேற்பார்வையில் வீட்டு வேலைகள் பாதி நிலையை கடந்தபோது சந்தியாவுக்கு உடல் நலம் சட்டென்று பாதிக்கப்பட்டது. 1971 அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் மறுநாளே இறந்து போனார். மனமுடைந்து போனார் ஜெயலலிதா. அந்த இழப்பை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நண்பர்களும் உறவினர்களும் தேற்றினார்கள். அப்போது குமரி கோட்டம், ஆதிபராசக்தி, சவாலை சமாளி போன்ற படங்களில் நடித்து கொண்டே வீட்டை கட்டி முடித்தார். உயர்ந்த கிரானைட் கற்களான சுவர்கள், மார்பில் தரை, பளிச்சென்ற தேக்கு மர கதவுகள் தன்னுடைய கனவுக்கு வடிவம் கொடுத்ததைப் போல கட்டி முடித்ததும் பூரிப்பானார். வீட்டு முகப்பில் அவருடைய தாயார் வேதவல்லி என்ற சந்தியாவின் நினைவு ஒட்டியிருந்தது. வேதா நிலையம். 1972 மே மாதம் 15ஆம் தேதி கிரகப்பிரவேசம். நாதஸ்வரம் முழங்கியது. சிட்டிபாபுவின் வீணை கச்சேரி நடந்தது. சினிமா பிரபலங்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வந்திருந்தார்கள். சிறு குழந்தையை போன்ற மனநிலையில் வந்தவர்களை வீடு முழுக்க அழைத்து கொண்டு போய் ஆர்வத்துடன் சுற்றி காண்பித்தார் ஜெயலலிதா. நீண்ட வரவேற்பறை, 2 மாடிகள், தரைத்தளத்தில் வராண்டா, 4 அறைகள், 2 அலுவலக அறைகள், சமையல் அறை, டைனிங் ஹால், மாடியில் ஜெயலலிதாவுக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட 2 பெரிய அறைகள். ஒரு அறையில் அவருக்கு வழங்கப்பட்ட சீல்டுகள், பரிசுகள் நிரம்பி இருந்தன. ஆங்கில தமிழ் நூல்களை கொண்ட பெரிய நூலக அறை, ஒப்பனைக்கென்று ஒரு அறை, உடை அலங்காரத்திற்கென தனி அறை, நகைகளை வைப்பதற்கென்று தனியாக ஒரு அறை. அதில் உள்ள நகைகளை வந்தவர்களிடம் காண்பித்தபடி சொன்னார் ஜெயலலிதா, இவை மைசூர் மகாராஜா என் முன்னோர்களுக்கு தந்த நகைகள் என்று.
பத்திரிகையாளர்கள் அந்த நிகழ்வை நட்புணர்வுடன் பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அந்த விழாவுக்கு எம்ஜிஆரும் பத்திரிகையாளர் சோவும் வரவில்லை. ஜெயலலிதாவின் சித்தி, சித்தப்பா, இன்னொரு சித்தியின் மகள், 12 வேலைக்காரர்கள் என்றிருந்த அன்றைய வேதா இல்லத்தில் பிரியமாக ஜெயலலிதா வளர்த்த 7 நாய்களும் இருந்தன. அவற்றை குழந்தைகள் என்று அழைப்பது அவருடைய வழக்கம். தன்னை இன்ட்ரோவெர்ட் என்று அடிக்கடி சொல்லியிருக்கிற ஜெயலலிதா மக்கள் சூழ்ந்த நிலையில் இருந்தாலும் தனிமை விரும்பி நிறைய நூல்களை வாசித்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். கட்டுரைகளும் தொடர்கதைகளும் எழுதிய நிலையில் அசைட் என்ற ஆங்கில பத்திரிகையில் துணை ஆசிரியராக சேரவும் விரும்பி விண்ணப்பித்திருக்கிறார். தொடர்ந்து சலிப்புணர்வுடன் தன்னையே தனிமைப்படுத்திக் கொண்டும் இதே வீட்டில் இருந்திருக்கிறார். ஒரு சராசரி பெண்ணாக மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்கிற ஏக்கம் அவரிடம் தொனித்ததையே அவர் அளித்த பேட்டிகள் புலப்படுத்துகின்றன. எனக்கு எந்த பதவி மீதும் ஆசை கிடையாது. நான் என் பாட்டுக்கு யார் வம்புக்கும் போகாமல் இருந்து வந்தேன். இப்போது நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். விரைவில் ஒரு கட்சியில் சேர்ந்து விடலாம் என்று நினைக்கிறேன். அதிமுகவில் இணைந்து கொள்கை பரப்பு செயலாளராக ஆன பிறகு சுறுசுறுப்பானது வேதா இல்லம். சசிகலாவும் அவருடைய உறவினர்களும் அடுத்தடுத்து உள்ளே நுழைந்தார்கள். இதற்கிடையில் வேதா இல்லத்துக்கு அருகில் இருந்த இடம் 1993இல் வாங்கப்பட்டு 5 மாடிகள் கொண்ட கட்டிடம் தயாராகி வேதா இல்லம் விரிவுபடுத்தப்பட்டது. அதில் ஏராளமான அறைகள், மீட்டிங் ஹால், மினி தியேட்டர் எல்லாம் இருந்தன. அரசியலில் நுழைந்த பிறகு பல சோதனைகளை சந்தித்ததும் இந்த வீட்டில்தான். 1996இல் இங்கு நடந்த வருமான வரி சோதனை 144 மணி நேரம் நீடித்தது. 7 நாட்கள் நடந்து முடிந்த சோதனையின் போது 23 கிலோ தங்க நகைகள், 26 ஒட்டியானங்கள், 800 கிலோ வெள்ளிப் பொருட்கள், 10,500 சேலைகள், 19 கார்கள், சொத்து பத்திரங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டன. இவையெல்லாம் ஜெயலலிதா சிறைக்கு சென்றிருந்த நிலையில் நடத்தப்பட்ட சோதனைகள். 1997 ஜூன் மாதம் 4ஆம் தேதி லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்யப்பட்ட சொத்துக்களின் பட்டியலில் வேதா இல்லமும் அடக்கம். முன்பு 43.96 கோடி ரூபாயாக இருந்த இந்த இல்லத்தின் தற்போதைய மதிப்பு 100 கோடிக்கு மேல். தன்னுடைய தாய்க்கு இணையாக ஜெயலலிதா நேசித்தது இந்த வீட்டை. நடிகையான அவர் முதல்வராக புரமோஷன் ஆனதும் இங்குதான். பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வருகை தந்திருக்கிற இதே வீட்டிலிருந்துதான் அவர் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். மறுபடியும் அவர் வசித்த இல்லத்தில் வருமான வரி சோதனை நடந்து முடிந்திருக்கிறது. அரசோ நினைவு இல்லமாக்கப்படும் என்று அறிவிக்க அவருடைய குடும்ப வாரிசுகள் எதிர்த்து நீதிமன்றத்திற்கு செல்ல ஜெயலலிதா மறைந்த பிறகும் சர்ச்சைகள் அடிபட்டு கொண்டே இருந்த வேதா இல்லம் தற்போது அமைதியாக கிடக்கிறது. பல விஐபிகள் வந்து சென்று ஊடகங்களின் பார்வையில் அடிக்கடி இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேதா இல்லத்திற்கு அவ்வப்போது ஜெயலலிதாவின் சகோதர வாரிசுகள் வந்துவிட்டு போகிறார்கள். வெளியூர்களில் இருந்து வருகிற கட்சி தொண்டர்கள் போயஸ் தோட்டம் வேதா இல்லத்தின் பிரம்மாண்ட கேட்டை மட்டும் பார்த்துவிட்டு போகிறார்கள்.
வேதா இல்லத்தில் பல மாற்றங்கள் நடந்த போதும் ஜெயலலிதா விரும்பி பாதுகாத்த ஒன்றை மட்டும் எந்த சோதனையும் மீறி ஜெயலலிதா பயன்படுத்திய தனி அறையில் இருக்கிறது இப்போதும். அது சிறு வயதில் பாப் கட்டிங் செய்யப்பட்ட தலையுடன் குழந்தைத்தனமான முகத்துடன் எடுக்கப்பட்ட அவருடைய புகைப்படம். யாருடைய பால்யமும் எந்த களங்கமும் படியாத இயல்போடு அழகாகத்தான் இருக்கும். ஜெயலலிதாவும் அதற்கு விதிவிலக்கல்ல.